இப்படி பண்றீங்களேம்மா.
எங்க இந்த ராஜாவை காணோம்? ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ராஜா, என்ன ஏவிஎம் உருண்டை சவுண்டோட வரியே, என்ன மேட்ரு?
தலைவரே, இந்த கட்டுப்பாடு லாக்டவுன்லாம் போட்டு மனசை ஒரு மாதிரியா ஆக்குறாங்க தலைவரே.
ராஜா, கட்டுப்பாடெல்லாம் கொரோனாவை தடுக்கிறதுக்கு தானே, நல்லது தானே, அது நல்லபடியா எடுத்துக்க. ஆனா சந்தோஷமான விஷயம், டாஸ்மாக்ல கை வைக்கல.
தலைவரே, நல்ல வேளை டாஸ்மாக்ல கையை வைக்கல.
வைக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு பக்கம் நம்ம மக்களை குளிர் வைக்கணும். எப்படி? உதவித்தொகை, சலுகை, இலவசம், கடன் தள்ளுபடின்னு ஒரு பக்கம் சொல்லணும். இன்னொரு பக்கம் கொடுக்குற மாதிரி கொடுத்து காசை வாங்கணும். அப்படி நடத்தினாதான் கவர்மெண்ட் நடத்த முடியும்.
தலைவரே, என்னதான் இருந்தாலும் அந்த குடிமகன் மேல அரசாங்கத்துக்கு ஒரு இது இருக்கத்தான் செய்யுது.
ஆமா, அவங்க தானே நம்மளுக்கு பெரிய சொத்து. அவங்கள வச்சு தானே ஒரு பக்கம் கொடுத்து ஒரு பக்கம் வாங்க முடியுது.
தலைவரே, அந்த பாட்டு தான் ஞாபகம் வருது தலைவரே.
எந்த பாட்டு?
கொடுத்தவனே பறித்து கொண்டாண்டி, ஞான தங்கமே கொடுத்தவனே பறித்து கொண்டாண்டி.
வெறுங்கையில சூட ஏத்துறது என் சுயநலத்துக்காக இல்லம்மா, இந்த ஊர் நல்லா இருக்கணும், உலகம் நல்லா இருக்கணும், ஒரே கபக்கு.
டோக்கன் டோக்கன் வாங்க.
பாருடா அண்ணே, டோக்கன் கேக்குறானே.
எது டோக்கனா?
கொடுத்தவனே பறித்து கொண்டாண்டி, மானே வளர்த்தவனே வெறுத்து விட்டாண்டி. கண்ணை கொடுத்தவனே பறித்து கொண்டாண்டி, மானே வளர்த்தவனே வெறுத்து விட்டாண்டி. பொருத்தமான துணை இருந்தும் பொங்கி வரும் அழகிருந்தும் போன பக்கம் போக விட்டேன் பார்வையை. அவன் பொறுத்திருந்தே புரிந்து கொண்டான் வேலையை.
பண்ணுவோமா? தொந்தட தொன் தொந்தட தொன் தொந்தட தொன் தொந்த தொந்த தொந்தட தொன் தொந்தட தொன் தொந்தட தொன் போடு.
நல்லா பழுத்து வச்சிரு. பல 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 பலன்னு பல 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 பல.
செந்தூரு பூவே சின்ன வேணிலாவே என்ன என்ன வேணும் கேடு.
கிளாம கேளு பக்குவமா அள்ளு, நான் தானே ஆளு.
ஓ இடுப்பு மடுப்பிலும்
பயம் இல்ல.
நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொல்றீங்க. எங்க கிட்டே வா, அங்கதான் ஆளையும் பாப்போம் உள்ள.
இன்னொரு ஸ்பெஷல் மேட்டர் இருக்குது.
என்ன தலைவரே?
பாண்டிச்சேரிலையும் ரேட்டை குறைச்சிட்டாங்களாம்.
ஓஹோ, ஏற்கனவே அங்கே கம்மி தானே?
இல்லை ராஜா, கொரோனா காலத்தில் கொரோனா வரின்னு ஒன்று போட்டு சரக்கு விலையை ஏற்றிட்டாங்க.
ம்
பார்த்தா எவனும் நம்மால் போகல, என்னப்பா அங்கேயும் விலை அதிகமாக இருக்குதுன்னு யாரும் போகல, வியாபாரம் படுத்துக்கிச்சு.
ஆ ஓ ம் ஆ
என்னடா பண்ணலான்னு பார்த்தாங்க, வியாபார யுக்தி, டக்குன்னு ரேட்டை குறைச்சாங்க. இப்போ ஒரு ஜே ஜே ஜேன்னு கும்பலாம்
தலைவரே, அப்போ இவங்க சம்பாதிக்கிற பணம் மொத்தம் இனிமே அங்கே தான்.
அங்கே தான்.
என்ன பண்ணுறது தம்பி, குடிக்க நாங்கள் எல்லாம் குடிப்பழக்கம் ஆகிப்போச்சு. குடிச்சு தான் ஆகணும். அஞ்சு ரூபா ஜாஸ்தி ஆனாலும் கொடுத்து தான் வாங்கணும், வேறு வழி.
தலைவரே இந்த ரெண்டு கட்சிக்காரங்களும் நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம் நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம்னு சொல்கிறாங்களே, என்ன விஷயம்?
சொல்லு ராஜா. ஆடா ஒன்றும் இல்லை ராஜா, தேர்தலும் அது ரிசல்ட்டும் ஒரு விளையாட்டு மாதிரி தான்.
ஆமாம்.
எப்படி வேர்ல்டு கப் மேட்சோ இல்லை ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸோ, ரெண்டு டீமும் என்ன சொல்லுவோம், நாங்கள் தான் ஜெயிப்போம் நாங்கள் தான் ஜெயிப்போம்னு சொல்ல மாட்டாங்களா?
ம் ஆமாம்.
கப்பு எங்களுக்கு தான் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து மேட்ச் முடிகிற வரைக்கும் தான்.
ம் ம்
முடிஞ்ச பிறகு யாரோ ஒருத்தருக்கு தான் கப்பு. அதே மாதிரி தான் ரிசல்ட் வர வரைக்கும் ரெண்டு பேருமே சொல்லிட்டு தான் இருப்பாங்க.
ம் ம் சும்மா சொல்லி மனசை தேத்திக்க வேண்டியதுதான்.
ரிசல்ட் வந்தால் தானே தெரியும்.
ஆனால் ரிசல்ட் எப்படி வரும்னு யாருக்கு தெரியும் தலைவரே?
யாருக்கு தெரியும்?
தலைவரே, இந்த கிளி ஜோசியம் புலி ஜோசியம்லாம் பார்ப்பாங்களே, அவங்க இதை பற்றி என்ன சொல்கிறாங்க?
அதையும் சில பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
ஆ
எப்படின்னா, ஒருத்தருக்கு வந்து சனி திசை, சந்திராஷ்டமத்தில் வாக்குப்பதிவு, இன்னொருத்தருக்கு ராகுவை கேது பார்க்குறாரு, கேதுவை ராகு பார்க்குறாரு, இப்படின்னு ஆள் ஆளுக்கு அடிச்சு விட்றாங்க.
ம் ம் பார்க்குறாரு. ஆமாம். ஆ ஆ
ஒன்றுமே புரியல. அது நடந்து ரிசல்ட்லாம் வந்தால் தான் மக்களுக்கே புரியும்.
தலைவரே, இந்த வேர்ல்டு கப்பில் எந்த அணி ஜெயிக்குன்னு ஆக்டோபஸ் சொல்லுச்சுல்ல, அதுகிட்ட கேட்டிருக்கலாமே.
ம் ஆமாம். ஆடா இப்படி நீங்கள் யாராவது கிளம்பி தமிழ்நாட்டிலேருந்து வந்துடுவாங்கன்னு சொல்லி தான் ஆக்டோபஸ் அன்றைக்கே செத்து போச்சு.
தலைவரே, தமிழ்நாடு அரசியலை பார்த்து ஆக்டோபஸே செத்து போச்சா? தல் தலைவரே, நம்ம இந்த டாபிக் இதோட விட்டுருவோம் தலைவரே, என்ன கூட மிரட்டுறாங்க.
ஆமாம். ம் ராஜா, பொது வாழ்க்கைன்னு வந்துட்டா இதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது.
ம்
ஒரு சமயம் பாராட்டுவாங்க, ஒரு சமயம் திட்டுவாங்க, ரெண்டையும் சமமாக எடுத்துட்டு நம்ம போயிட்டே இருக்கணும், நம்ம கடமையை செஞ்சுக்கிட்டே.
ம் சரிங்க தலைவர்.
புரியுதா? இப்போ புதுசாக ஐபிஎல் சாங் ஒன்று வந்திருக்குது, பார்க்கலாமா?
ஓ, பார்க்கலாம் தலைவரே.
Johnny Johnny making jalebi, old school cha-cha's modern baby.
बेटा जलेबी खाएगा?
नहीं नहीं, thank you papa. Nine to five की job फरेबी, vibes है कुछ crazy. ये अपना swag तंत्रा है, इंडिया का अपना मंत्रा है। ये अपना swag तंत्रा है, इंडिया का अपना मंत्रा। हीट में ढीठ है, स्पीड है, जीत की बीट है। पेशेंस छोड़ पैशन से छाएंगे, मचा हम थोड़ी ना बजाएंगे। अपना स्वैग तंत्रा है, इंडिया का अपना मंत्रा है। ये अपना स्वैग तंत्रा है, इंडिया का अपना मंत्रा। सेफ्टी नेट से कूद के, रिस्क के मजे थोड़े लूट के, अपना मंत्रा सबको सिखाएंगे। शेर को चित करके गोट कहलाएंगे।
बकरी।
ये अपना स्वैग तंत्रा है, इंडिया का अपना मंत्रा है। ये अपना स्वैग तंत्रा है, इंडिया का अपना
தலைவரே, ஒரு வழியா முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவோட நினைவிடத்தை புதுப்பிச்சு திறந்துட்டாங்களாமே தலைவரே.
ஆமா ராஜா, என்னன்னா ஃபீனிக்ஸ் வழியில் பிரம்மாண்டமாக பக்காவாக பண்ணியிருக்காங்களாம். பார்க்கவே அட்டகாசமாக இருக்கான்.
ம்,
நம்ம சரவணனே பார்த்து அசந்துட்டாராம்.
திடீர்னு திறக்க என்ன காரணம் தலைவரே?
ஆமாம், இப்போ நம்ம பிளான் பண்ணி கட்டியிருக்கோம் அம்மாவுக்காக, அப்போ நம்மளே திறந்து வச்சிருவோம் அப்படின்னு ஒரு திருப்தி அவருக்கு. இன்னொரு காரணம், ஒருவேளை நம்ம ஆட்சி அமைக்கிற மாதிரி வந்துச்சுன்னா ஒரு பிரம்மாண்டமாக விழா எடுக்கணும், கட்சிக்காரங்களாம் வருவாங்க, அம்மா நினைவிடத்துக்கு போக முடியலன்னு யாரும் வந்து வருத்தப்படக்கூடாது, அதுக்காகவும் திறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. இப்படி பல கருத்துக்கள் உழவுதான்.
இவ்வளோ விஷயம் இருக்குதா தலைவரே?
ஆமா.
எம்மாடியோ, இம்புட்டு பணமா தேர்தல்னா புழங்கும் தலைவரே.
என்ன ராஜா, சின்ன சும்மா நினைச்சிட்டே தேர்தல்னா?
ஆ
தமிழ்நாடு உட்பட ஐந்து மாநிலங்களில் தேர்தல் நடந்துச்சுல்ல, அதுல மாட்டின தொகை மட்டும் தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு கோடியாம்.
ம் ஆ
தமிழ்நாட்டில் மட்டும் நானூற்றி நாற்பத்தெட்டு கோடியாம். இதில் கணக்கு இல்லாமல் பட்டுவாடா பண்ண தொகையெல்லாம் எவ்வளோன்னு சொல்லவே முடியாதான். அவ்வளோ பணம் பட்டுவாடா பண்ணியிருக்காங்க.
ஓஹோ, ஆ,
ஆனால் நீ காசு வாங்காம தானே ஓட்டு போட்ட.
தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு சொல்லுங்க தலைவரே.
வாழ்க ஜனநாயகம்.
காசேதான் கடவுளப்பா, கடவுளுக்கும் தெரியுமப்பா. காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா. கைக்கு கை மாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே. கைக்கு கை மாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே. நீ தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும் போது சொல்வதுண்டோ. நீ தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும் போது சொல்வதுண்டோ.
தலைவரே, ரெண்டாயிரத்தி இருபதுல ஐம்பது பர்சன்ட் வீடு விற்பனை சரிஞ்சு போச்சான் தலைவரே.
என்ன ராஜா, எனக்கு இருக்குது ஒரே வீடு, அது சரிஞ்சா என்ன சாஞ்சா என்ன, உழைச்சி சம்பாதிச்சு நான் வாங்கியிருக்கிறேன். அதனால் நான் வந்து பினாமியோ திருட்டுத்தனமாக வாங்கலை. நான் எதுக்கு அதை பற்றி கவலை பண்ணணும்?
அதுவும் சரிதான் தலைவரே.
ஏன்னா சரி அதை விடு ராஜா, நான் கேட்கவே இல்லை, உனக்கு சின்ன வீடா பெரிய வீடா?
ம், இப்போதைக்கு ஒரு சின்ன வீடு தான் தலை
ஏ ராஜா, வீடு வீடு கேட்டேன்.
தலைவரே. நீங்க ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்த பிறகுதான் ஒரு பெரிய பங்களா கட்டி தருவீங்கன்னு கண்ணு துஞ்சாம காத்துக்கிட்டு இருக்கேன். நீங்க
நினப்பு தான் பொழப்ப கெடுக்குமா ராஜா. உழைச்சி சம்பாதிச்சு முன்னேற பாரு. இது மாதிரி திட்டுத்தனமாக செய்யறது, பொய் கணக்கு காமிச்சு கருப்பு பணத்தை வச்சு வீடு வாங்குறதுலாம் வச்சுக்காத. அப்புறம் ரெய்டுன்னுவாங்க, வருமான வரி திருன்னுவாங்க, கை கட்டி நிற்கணும். இதான் நமக்கு தேவையா? நல்ல விஷயத்தை பாரு.
கண்டா வர சொல்லுங்க தலைவரே. இந்த கர்ண கர்ண கசக்கன கதை தெரியுமா?
தெரியும் தெரியும் ராஜா. ஃபஸ்ட்டு டைட்டிலு, அப்புறம் பாட்டு, அப்புறம் சீட்டு, இப்படி மூணு பிரச்சனை அதுக்கு.
ம் ம் ஓஹோ.
எப்படின்னா, சிவாஜி படம் டைட்டில்னு சொல்லி இந்த டைட்டில் வைக்கக்கூடாது, டைட்டிலை மாற்றுங்கன்னு ஒரு பிரச்சனை.
ம் சரி.
அதை ஒரு வரியை சரி கட்டி வந்தால் ஒரு பாட்டு, அதை நீ பாடினிய, அந்த பாட்டு போட்டால் அது ஏன் பாட்டு ஓம் பாட்டுன்னு ஒரு பிரச்சனை.
சரி. ஆ
சரி, அதை சரி கட்டி வந்தால் இப்போ சீட்டு.
சரி. ஆ
என்ன சீட்டுன்னா, கொரோனா ரெண்டாவது அலை வருது, அதனால் திரையரங்கில் ஐம்பது பர்சன்ட் தான் மக்கள் இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
ஆ ஆ ம்
அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. தானு வந்து ரசிகர்கள்ட்ட வேண்டுகோள் வச்சிருக்காரு, நீங்கள் தான் ஆதரவு தரணும், நீங்கள் தான் எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு அவர் கேட்டிருக்காராம்.
ஆ ம் ம் தலைவரே, தனுஷ் ஓட்டு போடாததுனால தான் ஒரு வேளை அரசு இப்படி பண்ணிருக்குமோ?
ராஜா, வில்லங்கமாக பேசுன்னு சொல்லிட்டு ஏதாவது வில்லங்கமாக பேசி வச்சிடாத, அப்புறம் தப்பாகி போடும், பிரச்சனை பெருசாகி போடும், பார்த்துக்க.
கண்ட வர சொல்லுங்க.
கர்ணனை கையோட கூட்டி வாருங்க, அவனை கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க.
கண்டா வர சொல்லுங்க, கையோட குட்டி வாருங்க.
தலைவரே, வேட்பாளர் ஒருத்தர் தன்னோட கல்லூரியில படிக்கிற மாணவர்கள் எல்லாம் வாக்காளர்களாக்கி அழகு பார்த்துருக்கிறாருமே.
ஆமா ராஜா, திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் தொகுதி வேட்பாளர் மேலே தான் இப்படி ஒரு குற்றச்சாட்டு கிளம்பியிருக்குதான்.
ஆ
அவர் தன்னோட மாணவர்களை ஓட்டு போட கூட்டு வரும்போது எதிர்கட்சிக்காரன் கண்டுபிடிச்சி காவல்துறையிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம்
ஆனால் காவல்துறை ஆய்வாளர் வழக்கு பண்ணதுக்கு யோசிச்சிருக்காரு, பண்ணவும் இல்லை.
ஓஹோ.
இதனால இவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாம மாவட்ட ஆட்சியர்கிட்ட போயிட்டாங்க.
ஓ
போய் ஆய்வாளர் மேலேயும் வேட்பாளர் மேலேயும் கேஸை கொடுத்துட்டு காத்து கிடக்குறாங்களாம்.
ஓ தலைவரே, வேட்பாளர் பேரை நீங்களே இருட்டடிப்பு செய்யலாமா? சொல்ல வேண்டியது தானே தலைவரே.
இது ராஜா, எனக்கு ஒன்றும் பயம்லாம் ஒன்றும் இல்லை. அது உதிக்கும் சூரியனுக்கு இன்னொரு பேர் என்ன?
கதிரவன். கரெக்டா தலைவரே?
கரெக்டாக சொன்ன ராஜா, நீ அரசியலுக்கு தகுதியான ஆள் தான்.
ராஜா, ஜனநாயகம் ஜனநாயகம் வாய்க்கிட்டே பேசுறது, முகநூலில் கருத்துலாம் போடுறது, மீம்ஸ் எல்லாம் போடுறது.
ம்
ஆனா
என்ன தலைவரே ஆனா அவனானிட்டு விஷயத்த சொல்லுங்க தலைவரே.
காட்பாடி தொகுதியில கத்தாரி குப்பத்துல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ஓட்டுகள் இருக்கான்.
ம் ம்
ஆனா ஓட்டு போட்டது என்னவோ இருபது பேர் தானா.
என்னவா தலைவரே, என்ன காரணம்?
அது அந்த பகுதியில் வந்து திமுக பிரமுகர் ஒருத்தரோட டயர் தயாரிக்கும் தொழிற்சாலை ஒன்று இருக்குதான்.
ம்
அதில் வர நச்சு புகையால் உடல்நலாம் கெடுதான்.
ம்
அதை வந்து எத்தனை தடவை முறையிட்டும் யாரும் செய்யலையாம்.
ம்
அந்த கோபத்தில் தேர்தலை புறக்கணிச்சிட்டாங்களாம்.
தலைவரே, இதுக்கே எப்படின்னா இந்த சாராய ஆலை எதிர்ப்பு பண்ணி தேர்தல் புறக்கணிப்பு பண்ணா என்ன ஆகும் நிலைமை?
ஒன்றும் ஆகுது ராஜா, ஆறு மணிக்கு மேலே உன் கையெல்லாம் ஆட ஆரம்பிச்சிடும்.
ஆ
இப்படிலாம் பேசக்கூடாது, மக்கள் சந்தோஷத்தில் கை வைக்கக்கூடாதுங்கிறேன்.
ஓகே தலைவர், ஓகே தலைவர்,
நம்ம அந்த மீம்ஸை பார்த்துலாமா?
பார்த்துடலாமே.
நான் கேக்குறேன், இங்க இருக்கவங்க எத்தனை பேரோட பசங்க ஸ்டேட் போர்ட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க சொல்லுங்க பாப்போம்.
ம் எங்கள்கிட்டயா?
ஆமா.
எங்கள்கிட்டயா?
ஆ.
எங்கள்கிட்ட அது தனியாக தான் கேட்கணும். அதான் படிக்கிறாங்களா? இல்ல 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 கேள்வி கேள்வி கேட்கறதுக்கு ஆரவாரமா இருக்கும். வேறங்க சென்ட்ரல் போர்டுல படிக்க, அதுக்கு தான் சொன்னேன். நல்ல கேள்வி, தயவு பண்ணி நல்ல கேள்வி. ஒரு அஞ்சு நிமிஷம் செலவு பண்ணலாம், தப்பு இல்ல. நல்ல கேள்வி, உட்காருங்க. நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. சென்ட்ரல் போர்டு நல்ல கேள்விமா. இது வந்து அதாவது இந்தி வேணாம்னு சொல்றீங்களே, உங்க வீட்டு பிள்ளைங்களா இந்தி படிக்குதுன்னு கேட்பாங்க. அது மாதிரியான கேள்வி, நல்ல கேள்வி.
வழக்கறிஞருக்கு தேர்வு வைக்கிற, நீதிபதிக்கு தேர்வு வைக்கிற, ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு தேர்வு வைக்கிற, எல்லாருக்கும் பரீட்சை இருக்குப்பா. நாட்டை ஆள்ற தலைவனுக்கு ஒரு தேர்வு வைப்பா, பரீட்சை வைப்பா, நீட். அதை ஒரு தடவை நீட்டுப்பா. அதை படிச்சு எழுதி பாஸ் ஆனவன் தாண்டா அமைச்சராக முடியும். போடு. பார்த்து எழுதினாலாவது ஸ்டாலின் பாஸ் ஆவாரா?
அப்படியே எத்தனை தலை தனியா ஓடி போயிடும். என்னடா ரொம்ப நேரம் பாத்துக்கிட்டு ஓவரா பேசிக்கிட்டு இருக்க?
ஏன் காட்டு
சொல்லுடி.
இவ்வளவு நேரமா ஒரே இடத்துல உட்காந்துக்கிறியே, உனக்கு பசிக்கல?
அக்கறை
இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் போய் டீ சாப்பிட்டு வந்துரு.
அது என்னன்னு தெரியல மச்சான், கால்ல இருந்து வயிறுலாம் உப்பசமா இருக்குது, பசியே இல்ல. ஆனா நீ வளர வேண்டிய புள்ள, வெறும் வயித்துல கூடாது. நீ வேணா போய் சாப்பிட்டு வாயேன்.
தோப்பார் காட்டு பூச்சி, உனக்கு சுச்சாவோ கக்காவோ வந்ததுன்னு வச்சுக்க, அடக்கி வச்சிடாத.
எஸ். ஐயோ வந்துச்சு, போயிட்டேன்.
போ, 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 போ. எப்படா எங்கடா எப்படா?
இப்பதான் இங்கதான் கீழே பார் மச்சான்.
நேரப்பல
பிரளயமே வந்தாலும் சரி, என் பட்டக்ஸ் இந்த பாக்ஸ விட்டு எடுக்கவே மாட்டேன்.
ஏய், என்னடா எம்எல் நம்பிக்கை இல்லையா? இந்த பாக்ஸ் எடுத்துட்டு போயிரும் சந்தேகப்படுறியா?
சி, சந்தேகம் இல்ல, சத்தியமா எடுத்துன்னு போயிடுவேன்.
ஏண்டா மரியாதைங்கிறதே இல்லையா?
என்ன மரியாதை? ஏன் இல்ல? முதல் மரியாதை, காதலுக்கு மரியாதை, மனைவிக்கு மரியாதை,
இந்த மாமனுக்கு மரியாதை.
ஏய்.
இப்படி பண்ணுறீங்களேம்மா.